வருகின்றோம். பேசலாமா?
இன்னும் 3 நாள் தான் இருக்குது ஓட்டு போடுறதுக்கு. நம்ம நாளெல்லாம் இல்லை, காலம் செழிக்குது. நம்மளை எல்லாம் பைத்தியக்காரனா நினச்சிட்டு இருக்கிறாங்க. நான் பார்த்தா பைத்தியக்காரன், உன் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன். நாங்க பார்த்தா பைத்தியக்காரன், உங்க பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன். ஊரே சிரிக்குது உன்னை பார்த்து, இப்ப உழையிட்டு என்ன லாபம் என்ன பார்த்து. காலம் கணியுது கதை முடிய, அந்த காட்டு நரி கூட்டத்துக்கு விதி முடிய. நாங்க பார்த்தா பைத்தியக்காரன், உங்க பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன். பார்த்தா நாங்கெல்லாம் பைத்தியக்காரன் தான் தெரியும். ஆனா தமிழக மக்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு விழித்துக் கொண்டார்கள். வருகின்ற ஆட்சி மேலே காங்கிரஸ் ஆட்சியும் கீழே திராவிட கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி ஆட்சியும் மலரப் போகிறது. தமிழ் மக்களுடைய வாழ்விலே எங்கும் ஒளி வீச போகிறது என்ற ஒரு ஒளிவட்டமானது இன்றைக்கு பிரகாசமாக தெரிகிறது என்று சொன்னால் அது கலைஞர்களாகிய தலைவர்களாகிய வீரிடத்தில் இல்லை. உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்கள் மூலியமாகத்தான் இந்த நல்ல ஆட்சி மலர ஒரு வெற்றி வாய்ப்பை தாரீர் தாரீர் என்று கேட்டு எல்லாரும் ஓட்டு போடுறது காத்தால எந்திரிச்ச ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போற மாதிரி ஓட்டு போடுற அன்னைக்கு முக்கியமாக ஒரு இளவாகு, ஏதோ ஒரு பங்காளி வீட்டு புள்ள வயசுக்கு வந்திருப்பா, ஒரு கல்யாணம் காட்சி நிச்சயமாவே. அதனால ஓட்டு போடுறதுக்கு பாதி பேர் தவணை, 6 தவணை வைக்கப்படாது. எல்லாரும் ஓட்டு போடும். நாம் ஓட்டு போட போகலினா ஏகப்பட்ட பேர் குண்டம் கூட்டம் இருக்கிறாங்க, கல்லோட்டு போட்டுருவாங்க. எனக்கு இது தெரியாது கல்லோட்டு போடுறதல்ல. போன வருஷம் எங்கள் பூத்தில் இந்த போன கட்டா எலெக்ஷனில் எங்கள் பங்காளி ஒருத்தர் ஓட்டு போட போனார். போய் போட்டு ஏனுங்க என் பொண்டாட்டி ஓட்டு போட்டு போயிட்டாளான்னு கேட்டாப்புல. செக் பண்ணி பார்த்துட்டு பேர் என்ன, சரஸ்வதி, போட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அடடா வந்தவன் இப்படியே போயிட்டாளா, என்கிட்ட சொல்லாதே வந்துட்டு போயிட்டா அப்படின்னு இருக்கிறார். அவர் கேட்டிருக்கிறார் பூத் ஏஜென்ட்டு, ஏனுங்க புருஷனுக்கு பொண்டாட்டி சண்டையா ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கிறீங்களான்னு. இல்லைங்க, அவ செத்து 13 வருஷம் ஆச்சுங்கோ, ஓட்டு போடுறதுக்கு மட்டும் வாராளுங்கோ, ஓட்டு போட்டு போட்டு இப்படியே போயிடுறாளுங்க அப்படின்னு. இன்னைக்கு செத்தவனோட்டையவே போடக்கூடிய காலமா இருக்குது. இருக்கிற நம்மோட்டையும் போட்டுருவாங்க. தயவு செய்து ஓட்டு போடுறது நம்மளுடைய தலையெழுத்து மாத்துறது. அந்த அன்னைக்கு 1000 இடத்துல வரு, எருமை கண்ணு போடு, மாடு சலை பிடிச்சி நிக்கி, வெள்ளாடி குட்டி ஈத்தெடுத்து நிக்கி, எத்தனை வேலை கடந்தாலும் எல்லாரும் போய் ஓட்டு போட்டு வந்துடும். போறதுக்கு முன்னால பொம்பளைகள்ட ஓட்டை வலிச்சுட்டு தண்ணி வாத்து போட்டு உங்க குலதெய்வத்தை நினைச்ச ஒரு கற்பூரத்தை பத்த வச்சு சாமி கும்பிட்டு போட்டு நேரா போங்க. ஓட்டு மிஷினை பார்த்து, சூரியன் சின்னத்தை பார்த்து, உதய சூரியனை பார்த்து நறுக்குன்னு அமைச்சு போட்டு திரும்பி பார்க்காத வந்துருங்கோ. நம்மளை பிடிச்ச கரகம் இதோடு தொலைச்சு போகட்டும். இப்போ வீட்டுல குழந்தைக்கு திட்டி சுட்டி போடுவோம். திட்டி சுட்டி போட்டா அந்த விசால தணிக்கும், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் படியில வரமிளவாய்க்கு 5-6 உப்பு கல் 2 கடுகெல்லாம் போட்டு சுத்துறமில்ல, சுத்தி கொண்டு முக்குட்டாரியில் கொட்டி போட்டு திரும்பி பார்க்காத வேற மாதிரி ஓட்டு போட்டு போட்டு திரும்பி பார்க்காத வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை அனைவரும் திரும்பி பார்க்கின்ற வகையிலே மாத்தி காட்டுவதற்காகவே நம்முடைய தலைவர் அவர்கள், மக்கள் மொழி நாயகன் அவர்கள், நம்முடைய வெற்றி வேட்பாளர் AKP Chinraj அவர்களுக்கு வாய்ப்பு தந்த தானை தலைவர் தன்மான சிங்கம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய ஈன்ற தவ புதல்வன் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய தலைமையிலே நல்ல ஆட்சி மலரும் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இன்னைக்கு எப்படி நடக்குது ஆட்சி? பள்ளிக்கூடம் படிக்கிற வைய சிரிச்சுட்டு குச்சிட்டு இருக்கிற வாத்தியார் சத்தம் போட்டிருக்கிறார். அட அறிவு கட்டவனே, 5 மார்க் வாங்கிட்டு கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கிற உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா அப்படின்னு இவன் சொல்லியிருக்கிற. போட்ட உனக்கே வெக்கம் இல்லாத கேட்கிற, வாங்கின எனக்கு என்ன வெக்கம் அப்படின்னு இருக்கிற. ஒரு புள்ள 98 மார்க் வாங்கிட்டு 6 மடா கண்ணீர் விடுற, ஐயோ 2 மார்க் போச்சு 2 மார்க் போச்சு. வாத்தியார் ஏமா அழுவுற சார், 2 மார்க் போச்சு சார், எல்லாத்துக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தேன். இவன் பழையபடி சிரிக்கிறா அப்படின்னு. ஏன்டா சிரிக்காத வாய் மூடு. நான் ஏன் சிரிக்கிறேன், நான் ஒண்ணு மேலதுல 5 மார்க் போட்டு வச்சிருக்கிறேன், எனத்தை படிச்சு போட்டான்னு தெரியலையாடா, அதனாலதான் சிரிக்கிறோம் அப்படின்னு. இன்னைக்கு எடப்பாடியும் அப்படித்தான் சிரிச்சிட்டு இருக்கிறார். நான் ஒண்ணுமே பண்ணலையாடா ஜனங்களுக்கு, என்னை கூப்பிட்டு பாராட்டு விழா பத்திர விழா எல்லாம் கொடுக்குறீங்களாடா, நான் அப்படி என்னடா பண்ணிட்டேன்னு கேட்கிறார்.
அன்பார்ந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய தோழர்களே, ஆங்காங்கே இருப்பவர்கள் காலியாக இருக்கின்ற அந்த இருக்கைகளிலே அமருமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நம் கூட்டணியினுடைய கட்டுப்பாட்டையும் கண்ணியத்தையும் காக்கின்ற வகையில் தயவு கூர்ந்து இந்த காலியாக இருக்கின்ற சேரில் நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சார்ந்த அனைத்து கட்சி தோழர்களும் அந்த காலியான இருக்கையில அமருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு கேஸ் விலை 900 ரூபாய், எப்படி அக்கா சோறாக்குறது? கேட்டா மானியம் கொடுக்குறோம். 1000 வந்துடும், நீ அடுத்த மாசம் ஏறு. அவனை ஏத்தாம இருப்பேன். அவன் பெட்ரோல் கம்பெனிக்காரன் பொழைக்கணும் தானே அவன் சட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அம்பானி உழைக்கணும், லட்சுமி மிட்டல் உழைக்கணும், அவன் பொழைக்கணும் இவன் பொழைக்கணும்னு தான் பாரதிய ஜனதா ஆட்சி நடக்குது. அம்பானி உழைச்சா சந்தோஷப்படுறாவ, உள்ளூர் அருக்காணி உழைச்சா வவுத்தரிச்சப்பட்டு சாவற, எவனும் மேல வரப்படாது, அவில தானாத்துன்னு வீணா போகும்னு நினைக்கிறான். 910 ரூபாய் கேஷ் விலை.
முன்னையாட்டு இருந்தா காத்தால எந்திரிச்சு பொம்பளையோ பையனை பள்ளிக்கூடம் தாட்டிட்டு போட்டு வீடு வாசல் கூட்டி தள்ளிட்டு மத்தியான நேரத்தில் போய் வேற குடிச்சிட்டு வந்து வச்சுக்குவாங்க. வெடிச்சு காத்தால எந்திரிச்சு வேற கடுப்புல சோறாக்குவாங்க. இன்னைக்கு காடு கரையும் அழிஞ்சு போச்சு, மரமட்டையும் அழிஞ்சு போச்சு. பூரா கேஷ் இருந்தா தான் பையனை பள்ளிக்கூடம் தாட்ட முடியும். ஏன் அன்னைக்கெல்லாம் கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துக்கு போனால் இன்னைக்கு பூரா ப்ரைவேட்டுக்கு தான் அனுப்புகிறோம். அங்கே தான் கல்வித்தரம் நல்லா இருக்குதுன்னு. எப்போ பள்ளிக்கூடம் 7 மணிக்கே நாய் பிடிக்கிற வண்டி வீட்டுக்கு வந்துடுது, மஞ்சள் கலரில் பேம் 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 நம்பிட்டு வரேன்.
அன்பார்ந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய தோழர்கள், இந்த கொடியை ஏந்தி இருக்கின்ற அன்பர்கள் தோழர்கள், தயவு கூர்ந்து நீங்கள் ஏந்தி இருக்கின்ற அந்த கொடியை நீங்கள் அந்த கூட்டத்திற்கு ஓரமாக நிற்கவும். நீங்கள் கொடி ஏந்தி இருப்பதால் பின்னாடி உள்ளவர்களுக்கு அது மறைக்கின்றது. அவர்கள் எல்லாம் எழுந்து நிற்கின்ற அந்த நிலை ஏற்படுகிறது. கூட்டத்துடைய கட்டுப்பாடு இதனால் சீர்குலையும். கொடியேந்தி இருப்பவர்கள் ஓரமாக நீங்கள் மேடைக்கு அங்கே வலதுபுறத்தில் ஓரமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து கொடியேந்திருக்கின்ற நண்பர்கள் அதை எண்ணி பார்த்து பின்னாடி உள்ளவர்களுக்கு மறைக்கும் என்பதை எண்ணி பார்த்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு கேட்டா மானியம் கொடுக்குறேன் மானியம் கொடுக்குறோம்ங்கிறாங்க. எத்தனை மானியம் கொடுக்குறீங்க? 350 ரூபா 370 ரூபா மானியம் வருது. எத்தனை பேருக்கு அந்த மானியம் வருது? அதுதான் இன்னைக்கு கேள்வி. மானியம் கொடுக்குறீங்க, அது யாருக்கு வருது? அப்படியே வந்தாலும் அது பேங்கில் எல்லாரும் பேங்க் அக்கௌண்ட் பண்ணணும். 100 ரூபா இருந்த பேங்க்ல ஆரம்ப பணம் இப்ப 1000 ரூபாய் பண்ணி போட்டேன். அங்க போய் ஏடிஎம்ல போய் எடுக்க சொல்றேன். காத்தால அந்த 350 ரூபா காசுக்கு 7 மணிக்கு பொம்பளை 10 மணிக்கு போய் நின்னா மத்தியானம் 3 மணி ஆகுது அந்த 350 ரூபாய் வாங்கிட்டு வர. ஏன் வீட்டில் அந்த கேஷ்காரங்கிட்ட அந்த 300 ரூபாய் கொடுத்து நாங்கள் வாங்க தெரியாதா? அப்போ பொம்பளை வேலை கெடுத்தது மட்டும் இல்லாம கேஷ் வேலை ரெட்டு மடி வாங்கி போட்டாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சொல்லிக்கிறாங்க, நம்ம ராகுல் காந்தி அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பழையபடி கேஸ் 400 ரூபாய்க்கு கொண்டாந்து கொடுக்குறோம்னு. கண்டிப்பா இந்த கட்டாப்பு பழையபடி கேஸ் 400க்கு வரத்தான் போகுது. அதுக்கு மறக்காத வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சின்னம், மறந்துடப்படாது. அது மட்டுமா, கேபிள் டிவி. இன்னைக்கு டிவி இல்லைன்னா பொம்பளை எல்லாம் வீட்டுல இருக்கவே முடியாது.
இந்த மேடையில முன்னாடி தேவேந்திர குல கூட்டமைப்பினுடைய கொடி பிடித்திருப்பவர்கள் ஓரமாக நிற்கவும் உங்களுடைய தலைவரே உங்களிடத்தில் வேண்டுகோள் விடுப்பார்.
சீனி கண்ணு அந்த கொடி அப்படி ஓரமாக டிஸ்டர்ப் இல்லாமல் எடுத்து போய் ஓரமாக பிடிக்கண்ணு. எடுத்துகிட்டு வந்துருந்தாண்டா ஓரமாக.
பின்னாடி இருப்பவர்களுக்கு மறைக்கும் என்ற அந்த நோக்கத்தில் தான் சொல்கிறோம். தயவு கூர்ந்து மேடைக்கு ஓரமாக அதை கொடியை ஏந்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு கேஸ் விலை இல்லை. இன்னைக்கு டிவி பார்க்காத பொம்பளையில் இருக்க முடியுமா? நைட் அந்த 8 மணிக்கு தெய்வ மகள்னு ஒரு நாடகம் போட்டிருந்து அது முடிஞ்சு போச்சு. நல்ல வேலை அதில் காயத்ரி காயத்ரின்னு ஒரு குந்தாணி ஒருத்தி இருப்பா வர. ஆயாயா பொம்பளைனா பொம்பளையா. அந்த காயத்ரி பார்க்கலின்னு எங்க அப்பத்தாயே செத்தே போயிடுவா. அந்த கரண்ட் கட்டு வந்தது பாருங்க, தம்மா மவராசிக்கு ஆள் வச்சதுக்கு அப்புறம் திரு 8 மணி நேரம் கரண்ட் கட்டு பண்ணாங்க பாரு. அது கரெக்டாக 8 மணிக்கு நாடகம் போடல, கரண்ட் போயிடுச்சுன்னா 1000 தடவை மண்ணை வாரி தூத்துவா. நாசமா போனவன் கரண்ட் இந்த நேரம் பிடிக்க வச்சு இந்த நேரம் பிடிக்க வச்சுட்டான். அதுக்கு வேண்டிய ஜென்ரேட்டர் ஒன்று வாங்கி வச்சேன். எல்லா நாடகம் 7 மணிக்கு அழகி, 7:30 மணிக்கு கல்யாண பரிசு, 8 மணிக்கு நாயகி, 8:30 மணிக்கு கண்ணுமணி, 9 மணிக்கு லட்சுமி ஸ்டோர்ஸு, 9:30க்கு ரோசா. இப்போ 3 மணியில் பூத்த ரோசா ராத்திரி 9:30க்கு பூக்குது. அப்புறம் 10 மணியான பிரியமானவ புருஷன் பொண்டாட்டி உனக்கு ஒன்று பிரியமா இருக்கிறது இல்லை. 10:30 மணியான வள்ளி, வள்ளி முடிஞ்சாத்தான் எங்க வீட்டு மவராசி அடுப்புலயே வைக்கிறா கொல்லி. நான் அது முடியுமா முடியுமான்னு பார்க்குறேன். 1800 நாளா ஓடிட்டே இருக்குது. இதுக்கு முன்னால் அந்த வம்சம்னு ஒரு நாடகம் போட்டிருந்தேன். அதுல அந்த லட்சுமி அந்த அம்மா வேற ரம்யா கிருஷ்ணன் அதான் கதாநாயகி. அது மாசமா இருக்குது. நார்மலா தாய் குளங்கள் பிரசவ காலம் 10 மாசம்தான். அதுல ஒரே ஒரு தாய் மட்டும்தான் விதிவிலக்கு. யார் அப்படின்னா கமலவதி தாயார். கோச்செங்கன் அரசனுடைய கோச்செங்கண்ணன் அந்த அரசனுடைய அம்மா கமலவதி தாயார் மட்டும்தான் 10 மாசத்துக்கு மேல 2.5 நாளைக்கு அதிகமா இருந்து புள்ள பெத்தவன். உங்களுக்கு அந்த கதை தெரியும்னு நினைக்கிறேன். பையன் இந்த நாளிகையில பிறந்தா இந்த நாளிகையில பிறந்தா தெலுவேரியா போவேன்னு சோசிகாரன் சொன்னான்னு. எத்தனையோ அறிவியல் வளர்ந்திருந்தாலும் கூட 7 மாசம் 6 மாசம் 5 மாசத்துல கூட குழந்தை பெத்தெடு குறப்பிரசவமா இருக்கிற குழந்தைகள் காப்பாத்தி போடலாம். ஆனா 10 மாசத்துக்கு மேல 10 மாசம் வயிற்றுக்குள்ள வச்சிருக்க முடியாது. இது அறிவியல் பூர்வமான உண்மை. ஆனா எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பும் இல்லாத காலத்திலே கோச்செங்கனுடைய தாயார் கமலவதி தன்னுடைய காலை தூக்கி மேல கட்டி 2.5 நாளைக்கு என் மகன் குழந்தை பிறக்கப்படாது, 2.5 நாளைக்கு கழிச்சு பிறந்தா என் மகன் மிகப்பெரிய சோழ வம்சத்துக்கு அற்புதமா வேலை செய்வான்னு சோசியார் சொல்லிக்கிறான்னு சொல்லி 2.5 நாளைக்கு கழிச்சு பெத்தெடுத்தா. அது மாதிரி இந்த அம்மாளு 13 மாசமா மாசமாவே இருக்குது, குழந்தையே பிறக்க மாட்டேங்குது. என் பொண்டாட்டி கேட்கறது இன்னும் 13 மாசமா முழுகாமையே இருக்கிறாளேவோ, எப்பத்தான் புள்ள பாப்பாளோ. அதுல ஒரு சீனு, கார் வருது, அம்பாசிடர் காரு, அதுக்குள்ள பாம்பு வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து பாம்பு வெடிக்கிறதுக்கு இன்னும் 10 செகண்ட் இருக்குது. 9, 8, 7, 6 நீங்க அப்படி டைம் குறையுது. என் பொண்டாட்டிக்கு பிரஷர் 100, 110, 120, 150ன்னு பிரஷர் ஏறிட்டே போகுது. ஓடி போய் விஸ்குன்னு கரண்ட் கட்டை பிடுங்கிட்டேன். ஏன் இந்த வம்சத்தை பார்த்து நம்ம வம்சம் அழிச்சு போக மாட்டிருக்குது, ஆனா பார்த்தா போயிருமாடா அப்படின்னு. அப்படி நாடகம் பார்த்து பழகியாச்சு. உன்னை போய் அவையில பார்க்க வேண்டாம்னு சொல்ல முடியுமா?
ஹலோ, நாமக்கல் நாடாளுமன்ற தேர்தல் பொதுக்கூட்டத்திற்கு இன்னும் ஒரு 10 நிமிடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் வருகை தர இருக்கின்ற காரணத்தால் தயவு செய்து கூட்டணி கட்சியினுடைய தோழர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களும் அங்கு இருக்கின்ற இருக்கைகளிலே தயவு செய்து அமருமாறு தங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் ஒரு 10 நிமிடங்களிலே தளபதி அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தர இருக்கின்ற காரணத்தால் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கின்ற நம்முடைய கழக தோழர்களும் கூட்டணி கட்சியினுடைய நண்பர்களும் அங்கு இருக்கின்ற இருக்கையிலே அமருமாறு தங்களை இருகரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்னைக்கு அந்த கேபிள் டிவிக்கு விலை குறைய போகுது, பழையபடி நிர்ணயம் பண்ண போறாங்க 100 ரூபாயின்னு. இன்னும் சொல்லிட்டு போனா எத்தனையோ திட்டங்களை அடுக்கிட்டே போலாம். ஏன்னா இன்னைக்கு எந்த செயல்படுகின்ற அரசாங்கம் அரசாங்கம் மாதிரி செயல்படல, அது சர்வாதிகார செயல்படுகிற காரணத்தினால் உங்கள் பொன்னான வாக்குகளை நமது பெற்ற தாய் மீது சத்தியம் பண்ணி கொடுத்த உங்கள் வெற்றி வேட்பாளர் AKP Chinnaraj அவர்களுக்கு வாக்குகளை அள்ளி தந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே இந்த தொகுதியில் மட்டும் நாமக்கல் தொகுதியிலே 5 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் AKP Chinnaraj அவர்கள் ஜெயித்து விட்டார் என்ற நல்லதொரு செய்தியை தாருங்கள் என்று கேட்டு மீண்டும் வருவேன், மீண்டும் வருவேன். எப்பொழுது தெரியுமா? AKP Chinnaraj அவர்கள் வெற்றி பெற்று பாராளுமன்ற கூட்டத்தில் பேசிவிட்டு இங்கு அவர்களுக்கு நன்றி அறிவிப்பு கூட்டம் நடத்துவார்கள் பார்த்தீங்களா? அன்னைக்கு வந்து உங்களை எல்லாம் பார்த்துக்கறணுங்க. அது வரைக்கும் என்ற மனசு பூரா உங்க